குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடத்துல இந்த june மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிக மிக முக்கியமான பெயர்ச்சி, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய்க்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமானது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கையில, வீடு மனை பற்றி ஒருத்தர் யோசிக்கணும் அப்படின்னாலே செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அதே போல களத்திரம், பெண்ணிற்கு களத்திரம் அமையணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். உடன் பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தம்பி சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் தான் வந்து துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாம எடுத்துக்கொண்ட செயல்ல தாக்கு பிடிக்கும் திறன், கடைசி வரை இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழில கடைசி வரை நின்று ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் கிரகத்தோட மிக மிக முக்கியமான வேலை. ஒருத்தர் சரீர பலமா இருக்கு, உடல் ஆரோக்கியம், பலம், ரத்தம் எப்படி, இரத்த நாளங்கள் எப்படி இருக்குது, அவங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா செவ்வாய் பகவான் வலுவா இருக்கணும். அப்பதான் அந்த ஆரோக்கியம் குறித்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இவ்வளவு நாளாக நீச நிலையில் இருந்த செவ்வாய் பகவான் காலபுருஷனின் நான்காம் இடமான கடகராசியில் இருந்தவர் இப்ப காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடம் பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். வருகின்ற june ஏழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதிலிருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை அங்கதான் சஞ்சாரம் செய்து அருள்பளிக்க போறார். இப்படி ப இப்படி பெயர்ச்சியாகி அருள்பளிக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும், என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான முன்னேற்றங்கள், பார்வை பலன் எப்படி இருக்குது, ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயத்தை நீங்க தொடர்ச்சியா பாருங்க. முழு வீடியோவும் பாருங்க, நீங்க முழுமையான விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக செவ்வாய் பெயர்ச்சியால் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அது. தொழில் வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் தரும். வேலை உறுதியாக வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நல்ல அமைப்பு.
குரு செவ்வாய் பார்வை பலன், நேரடியாக பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கே அமைஞ்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது. முன்னேற்றம், தொழில் சார்ந்த முன்னேற்றம், வேலை சார்ந்த முன்னேற்றம், வருமானம் சார்ந்த முன்னேற்றம், உறவுகளில் உன்னத நிலை, மதிப்பு மரியாதை, இழந்த மதிப்பு மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய நல்ல காலமாக இந்த காலம் அப்படிங்கிறது செவ்வாய் பெயர்ச்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான மாற்றம். காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது இந்த செவ்வாய் பெயர்ச்சி? செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா மிகவும் எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி தான் செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் ஒரு ராசியில் ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருக்கணுங்க. செவ்வாய் எப்படி இருக்கிறாரோ அதான் வசதி வாய்ப்பு, வருமான வாய்ப்பு, பெண் குழந்தைகளுக்கு கணவர், சகோதரன் எல்லாமே அதான். ஆமாம், சரீர பலம் எப்படி இருக்கு, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் பார்க்கையில் இப்போ எப்படி இருக்குது கும்பம் ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உயர்வு முன்னேற்றம் குறித்து யோசிக்கக்கூடியவர்கள். எப்போதுமே பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்துலையும் ரொம்ப ஜென்டிலாக நடந்துக்கக்கூடியவங்க நம்ம கும்பராசி அன்பர்கள் தான். தொழில் சார்ந்த அமைப்புகளில் உன்னதமான நிலையை எட்டக்கூடியவர்கள், மிகப்பெரிய தொழிற்சாலைகள், தொழிலதிபர்கள், தொழில் வளர்ச்சியை முன்னே தொழில் வளர்ச்சி சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. பொறுப்புகளை கையில் எடுக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு இடத்துலையும் தனக்கான பொறுப்பை கையில் எடுத்து பொறுப்பாக செய்யக்கூடியவர்கள், ஆளுமை திறன் உடையவர்கள். இப்படிப்பட்ட கும்பராசினியர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் மதிப்பு மரியாதை தேடி வரும். அந்த அளவுக்கு உங்களோட குணநலன், பண்பு நலன், உயர்வு, சிந்திக்கிற விதம் எல்லாமே அற்புதமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஏற்பட்ட சிரமம் அப்படின்னா கடந்த காலத்தில் உங்களுக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் சிறப்பு இல்லாமல் போயிருச்சு. என்னென்ன அப்படின்னு பார்க்கையில் சனி பகவான் அப்படிங்கிறவர் ஜென்மச்சனியாக ராசியிலேயே அமர்ந்து உங்களை போட்டு கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்துட்டார். சிந்திக்கிற விதத்தில் குளறுபடி வந்துருச்சு, குழப்பம் வந்து விட்டது, வேலை இல்லாமல் போயிடுச்சு, வருமானம் இல்லாமல் போயிடுச்சு, தொழில் மந்த நிலை, தொழில் எதிர்பார்த்த லாபம் இல்லை, தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள். ஆமாம், உடல் ஆரோக்கிய குறைபாடு, உடல் ஒத்துழைக்கலை, உடல் ஒத்துழைச்சா மனசு ஒத்துழைக்கலை, ஆமாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை உருவாயிடுச்சு. இதே காலகட்டத்தில் இப்போ கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறதும் கொஞ்சம் நான்கு மாதங்களாக தன்னம்பிக்கை இழந்தாச்சு. தொழில் அமைப்புகளில் இருந்த வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் குறைவு ஏற்பட்டு போச்சு. என்ன பண்ணுறது ஏது செய்கிறதுங்கிற குழப்பம், அடுத்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி இதை மூவ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன், இதெல்லாம் உருவான காலம் அது. இந்த காலகட்டத்தை சமாளிக்கும் விதமாக, சரி செய்யும் விதமாக கிரக மாற்றங்கள் இப்போ ஒரு நல்ல மாற்றத்தை தந்திருக்கு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே இனம் புரியாத தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் பிறக்கும். தொழில் அமைப்புகளை மிகப்பெரிய வகையில் சாதிப்பீங்க. புது ஐடியாஸ், புது பிளான் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். தொழில் அற்புதமாக இருக்கும், துணிஞ்சு செய்வீங்க. எதிர்பார்த்த லாபம் வரும். தொழிலாளர்கள் நிறைய கிடைப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா அருமையாக நடக்க இருக்குது. வேலை அமைப்புகளில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், பாராட்டுக்கள் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நீங்கள் பார்த்த வேலைக்கான புகழ் கிடைக்கும், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கிடைக்க இருக்குது. அப்போ நல்ல காலம் அப்படிங்கிறது தொடங்கியாச்சு. ஆமாம், குருவோட பார்வை அப்படிங்கிறதும் நம்ம ராசியிலேயே இருக்குது. இருக்கக்கூடிய ராகு பகவான், ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பார்க்கிறார். இப்போ தொழிலதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் பார்க்கிறார். குரு செவ்வாய் பார்க்கிறாங்க. ஒரு பக்கம் குரு தனக்காரகன் பார்க்கிறார், செவ்வாய் தொழில்காரகன், தொழில் சார்ந்த அமைப்புகளை, மதிப்பு சார்ந்த அமைப்புகளை, முயற்சி சார்ந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடியவர், வெற்றியை தரக்கூடிய செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அற்புதமாக இருக்குது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றத்தை தரும். வேலை சார்ந்த முன்னேற்றம், தொழில் சார்ந்த முன்னேற்றம், வியாபாரம் சார்ந்த முன்னேற்றங்கள் அற்புதமாக இருக்கும். ஜெயிப்பீங்க. ஒரே முயற்சியில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பல்வேறு முயற்சிகள் எடுத்து தோல்வி அடைஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சி எடுத்தாலே சிறப்பாக அது வெற்றி அடையும். களத்திரம் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. அதாவது கூட்டு பங்காளிகள்னு சொல்லுவாங்க கணவன் மனைவியை. சண்டை போட்டுக்கலாம், ஆனால் திரும்ப ஒன்றா இருக்கணும். சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும், திரும்ப ஒன்றாயிடணும். இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.
விட்டு கொடுத்து குரு பார்வை இருக்குது. அதனால் குடும்பத்தில் விட்டு கொடுத்து பெருந்தன்மையோடு செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பை தரும். ரொம்ப அமோகமான ஒரு வாழ்க்கை, ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய லக்கணம் என்ன, நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்கள், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலை என்ன, தசாபுத்தி அமைப்புகள் என்ன, இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்க கர்ம பலன்கள் என்ன, எது சார்ந்த விஷயங்கள் இப்பொழுது நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும், தசாபுத்தி தான் அதை முடிவு செய்யும். அப்போ தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு புது முயற்சிகளில் இறங்கி மிகப்பெரிய லெவலில் சாதிக்கணும். சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. நல்ல காலம் தொடங்கியாச்சு. அதனால் இனிமே நல்லதே நடக்கும். அதனால் நல்லபடியான முயற்சிகள், வேலைகளில் வெற்றி, வேலை கிடைக்கும், தொழில்கள் தொழில் அமைப்புகளில் வெற்றி, குடும்ப உறவுகளில் வெற்றி அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகளை தேட போகிறீங்க. இதே காலகட்டத்தில் பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை, குடுக்கல் வாங்கல் கவனம் தேவை. பேச்சுவார்த்தைனா என்ன? உறவுகளில் வாக்குவாதம் செய்யக்கூடாது. அதே போல் கமிட்மெண்ட், பணம் சார்ந்த கமிட்மெண்ட், பொருள் சார்ந்த கமிட்மெண்ட், முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லணும். இல்லைன்னா அது ஒரு குழப்பத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது. ஏன்னா இன்னமும் உங்களுக்கு ஏழரை சனி முடியலை, இரண்டாம் இடத்துல தான் சனி பகவான் இருக்கார். அதனால் அதில் கவனம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.